வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க பதினொன்று பத்தொம்போதுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு தானுங்க. இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான் காலி இடங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி ரோட் பேஸ்லேயே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லைன் வீடுங்க, கம்பெனிங்க, கடைங்கன்னு சுற்றியுமே இருக்குதுங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. நேர் ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், இந்த காலி இடம் தாங்க இதானுங்க. இந்த செடி முளைச்சிருக்குது பாருங்கள், இதானுங்க. முப்பது அடி தார் ரோட் பஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்குது. நம்ம வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. வீடு, கம்பெனி, கீழே கம்பெனிங்க, மேலே வீடு, அது மாதிரி கூட தாராளமாக கட்டிக்கலாம். மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. சிட்டி சென்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸு தாராளமாக வந்து முப்பது அடி வருங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் வந்துங்க சாந்தி தியேட்டருங்க. சாந்தி தியேட்டருக்கு நேர் பேக் சைடில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு வீதி தள்ளி வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இது பழைய வீடு இருந்ததுங்க, இடிச்சிட்டாங்க. தாராளமாக வந்துங்க வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க இது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபாய்ங்க. அந்த ஏரியாவில் வந்து மார்க்கெட் வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்துங்க ஒரு சென்ட்டும் போயிட்டுருக்குது. முப்பது லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம். இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.